Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். ஒரு கைப்பிடி அளவு மருதாணி இருந்தால் எல்லா கஷ்டங்களுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கலாம். என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். தற்போது இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களிலிருந்து விடுபடுவதற்கு, வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகளை தகர்த்தெறிவதற்கு அந்த காலத்திலேயே நம் முன்னோர்களால் சொல்லப்பட்ட பழமையான சக்தி வாய்ந்த மிகவும் சுலபமான ஒரு பரிகாரத்தை பற்றி கண்டிப்பாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். வீட்டில் சுப காரியங்கள் நடக்க தடையாக உள்ளது. திருமண தடை, குழந்தை பாக்கியம் கிடைப்பதில் தடை, வேலை கிடைப்பதில் தடை, வருமானத்தில் தடை என்று தொடர்ந்து உங்களுடைய முயற்சிகள்ல தோல்விகளும் தடைகளும் இருந்தால் நீங்கள் கட்டாயமாக இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். மறுவாழ்வை தரக்கூடிய சக்தி இந்த மருதாணிக்கு உண்டு. பரிகாரத்திற்கு நமக்கு தேவையான பொருட்கள் இரண்டே இரண்டு தான். கொஞ்சம் மருதாணி இலை, மூன்று ஜாதிக்காய் கொட்டைகள். மருதாணி இலையை எடுத்து மிக்சியில அல்லது அம்மியில வைத்து கொஞ்சமாக தண்ணீர் தெளித்து விழுதாக அரைத்து கொள்ளுங்கள். ஒரு சிறிய கிண்ணத்தில் மூன்று ஜாதிக்காய் கொட்டைகளை போட்டு அதன் மேலே இந்த மருதாணியை போட்டுவிடுங்கள். மருதாணி விழுதில் ஜாதிக்காய் கொட்டைகளை புதைத்து வைத்தது போல ஒரு கிண்ணத்தில் தயார் செய்து கொள்ளுங்கள். இதை அப்படியே உங்க வீட்டு பூஜை அறையில வைக்க வேண்டும். காலையில எழுந்து சுத்தமாக குளித்து விட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி வைத்துவிட்டு உங்களுடைய வாழ்க்கையில எது தடையாக இருக்கின்றதோ, உங்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனை உங்களை துரத்தி வருகின்றதோ அந்த பிரச்சனை சரியாக வேண்டும் என்று இறைவனிடம் மனதார உங்களுடைய வேண்டுதல்களை வையுங்கள். குல தெய்வத்தை மனதில் நினைத்து கொள்ள வேண்டும். வாயில் வேண்டுதலை சொன்னால் போதாது, மனமுருகி மனதார இந்த பிரார்த்தனையை செய்ய வேண்டும். இறுதியாக சுவாமிக்கும் நீங்கள் கிண்ணத்தில் வைத்திருக்கும் இந்த இரண்டு பொருட்களுக்கும் தீப தூப ஆராதனை காண்பித்து உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். பூஜையை மூன்று நாட்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும். வெள்ளிக்கிழமை இந்த பூஜையை தொடங்கினீர்கள் என்றால் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய மூன்று நாட்கள் பூஜையை செய்துவிட்டு நிறைவு செய்து திங்கட்கிழமை ஜாதிக்காய்களை மருதாணியிலிருந்து எடுத்து இடித்து அல்லது அரைத்தோ நீங்கள் குளிக்கின்ற தண்ணீரில் போட்டு அப்படியே தலைக்கு குளித்து விட வேண்டும். மருதாணி மூன்று நாட்களில் உலர்ந்து போயிருக்கும். அந்த மருதாணியை அப்படியே கால்படாத இடத்துல போட்டு விடுங்கள். இந்த பரிகாரத்தை செய்தால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும். பரிகாரத்தை செய்த பின்பு நீங்கள் மறுஜென்மம் எடுத்தது போல ஒரு உணர்வு தோன்றும். உங்களை பிடித்த பீடை அனைத்தும், கர்மாக்கள் அனைத்தும் உங்களை விட்டு விலகுவதற்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்யுங்கள்.
அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய இந்த மருதாணியை வைத்து ஒரு பரிகாரத்தை செய்வோம். மருதாணியை மகாலட்சுமியின் அம்சம் என்று சொல்வார்கள். மங்களகரமான காரியம் தொடங்குவதற்கு முன்பு ஒரு சில சமூகத்தினர் இந்த மருதாணி வைக்கக்கூடிய வழக்கத்தை ஒரு திருவிழா போல நடத்துவார்கள். அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய இந்த மருதாணியும் நமக்கு கஷ்டத்தை தரும். இந்த நேரத்தில் கையில் வைக்கும் பொழுது எந்த நேரம் என்பதை பற்றி கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
Aishutte channel.
வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த மூன்று நாட்கள்ல மருதாணி வைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதிலும் குறிப்பாக சுக்கிர ஓரையில உங்களுடைய கையில மருதாணியை வைத்து கொண்டால் அது உங்களுக்கு பெரிய அளவில் ராஜயோகத்தை கொடுக்கும். ஆண்களும் சரி பெண்களும் சரி சுக்கிர யோகத்தில் கையில் மருதாணியை வைத்துக் கொள்ளலாம். இதை தவிர்த்து பஞ்சமி திதி, தசமி திதி, ஏகாதசி திதி, துவாதசி திதியில் கையில் மருதாணி வைத்துக் கொள்வது மிகப்பெரிய அற்புதமான பலன்களை கொடுக்கும். அதே போல பரணி நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரம் இந்த நட்சத்திரம் வரும்போதெல்லாம் கையில் மருதாணி வைக்கலாம். இந்த விதிகளை பின்பற்றும் பொழுது நீங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம், உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்திருக்கக்கூடிய நாட்கள்ல கையில் மருதாணி வைக்கக்கூடாது. அப்படி அந்த மருதாணியின் சிவப்பு நிறம் கையில் இருக்கும் வரை உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளதாக சொல்லப்படுகின்றது. ஆகவே உங்களுடைய ராசிக்கு எந்த நாள்ல சந்திராஷ்டமம் இருக்குதோ அந்த நாள்ல மருதாணி வைப்பதை தவிர்த்து விடுங்கள். அரைத்த மருதாணியை கையில் வைக்கும் பொழுது கிழக்கு பார்த்தவாறு அமர்ந்து வைக்க வேண்டும். மருதாணியை செடியிலிருந்து விளக்கு வைத்த பிறகு பறிக்கக்கூடாது. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகள்ல பறிக்கக்கூடாது என்பது குறிப்பிடத்தக்கது. மருதாணியை மனதார அடுத்தவர்களுக்கு தானம் செய்வது நல்லது. மருதாணியை செடியிலிருந்து பறிக்கும் பொழுது மருதாணியிடம் அனுமதி கேட்க வேண்டும். நமக்கு நன்மையை தருவதற்காக வளர்ந்து நிற்கக்கூடிய மருதாணி செடியிடம் பணிவோடு உன்னை பறிப்பது என்னுடைய நன்மைக்காகத்தான், ஆகவே நீ எனக்கு நல்லதை மட்டுமே செய்ய வேண்டும், எந்த சாபத்தையும் கொடுக்கக்கூடாது என்று கேட்டுக்கொண்டு அந்த மருதாணி செடிக்கு தண்ணீரை ஊற்றிவிட்டு பிறகு பறித்து கொள்ளுங்கள். அந்த மருதாணி செடியின் ஆசீர்வாதமும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். மருதாணியுடன் இந்த பொருளை சேர்த்து வைத்து வழிபட்டால் திருமண தடையானது விலகும். யாருக்கு திருமண தடை ஏற்பட்டு இருக்கின்றதோ அவர்கள்தான் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். இந்த பரிகாரத்தை வெள்ளிக்கிழமை அன்றுதான் செய்ய வேண்டும். மருதாணி இலைகளை பறித்து மைய அரைத்து உருண்டையாக உருட்டி வைத்துக் கொள்ள வேண்டும். அதிகமான அளவு தண்ணீர் ஊற்றி மருதாணியை அரைக்கக்கூடாது. மருதாணியுடன் நாம் வைக்கப் போகும் பொருள்தான் ஜாதிக்காய்.
ஜாதிக்காயும் ஈர்ப்பு சக்தி மிகுந்த பொருளாக திகழ்கின்றது. மருதாணி உருண்டைக்குள் ஒரு ஜாதிக்காயை வைத்து மகாலட்சுமி தாயாரின் பாதத்தில் வைத்து கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி வழிபாடு செய்ய வேண்டும். இந்த மருதாணி உருண்டையை அப்படியே மகாலட்சுமியின் பாதத்தில் ஒரு வாரம் வரை வைத்திருக்க வேண்டும். அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை மறுபடியும் இதே போல புதிதாக மருதாணியை அரைத்து அதில் ஒரு ஜாதிக்காயை வைத்து மறுபடியும் மகாலட்சுமி தாயாரின் பாதத்தில் வைத்துவிட வேண்டும். பழைய மருதாணி உருண்டையை தனியாக எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். இப்படி தொடர்ந்து மூன்று வெள்ளிக்கிழமைகள் இந்த பரிகாரத்தை செய்து வழிபாடு செய்ய வேண்டும். மூன்று வெள்ளிக்கிழமை முடிந்த பிறகு இந்த உருண்டைகளை அப்படியே தனியாக எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். மருதாணி இலைகளை எடுத்து கால்படாத இடத்துல போட்டு விடுங்கள். ஜாதிக்காயை பொடி செய்து குளிக்கும் தண்ணீரில் சேர்த்து குளிக்க வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் திருமண தடைப்பட்டு இருப்பது சரியாகி விரைவிலேயே அவர்களுக்கு திருமண யோகமானது ஏற்படும். கடன் தீர்க்க மருதாணி பூவை வைத்து ஒரு வழிபாடு செய்வோம். இதற்கு தேவைப்படக்கூடிய பொருள் மருதாணி பூ. மருதாணி செடியிலிருந்து ஒரு சில இலைகளோடு இந்த மருதாணி பூவையும் பறித்து கொள்ள வேண்டும். ஒரு பேப்பர்ல நீங்க யாரிடம் கடன் வாங்கியிருக்கின்றீர்களோ அவர்களுடைய பெயர், அவர்களுக்கு நீங்கள் எவ்வளவு கடன் கொடுக்க வேண்டும், அந்த தொகையை இந்த இரண்டையும் எழுதி கொள்ள வேண்டும். எழுதிய பிறகு ஒரு சிறிய டப்பாவை எடுத்துக்கோங்க. அது பிளாஸ்டிக் டப்பா அல்லது கண்ணாடி பாட்டிலா எதுவாக இருந்தாலும் சரி. இதில் இந்த மருதாணி பூவையும் எழுதி வைத்திருக்கக்கூடிய சீட்டையும் போடுங்கள். லேசாக அந்த பாட்டிலை மூடுங்கள். கொஞ்சம் காற்று வெளியே போகும்படி டப்பாவை மூட வேண்டும். இந்த டப்பாவை கையில் வைத்துக்கொண்டு பிரபஞ்சத்திடம் கேளுங்கள், என்னுடைய கடன் பிரச்சனையிலிருந்து நான் சீக்கிரம் வெளியே வர வேண்டும், கடன்காரர்களுக்கு எல்லாம் சீக்கிரம் பணத்தை திருப்பி தர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து இந்த டப்பாவை ஒரு அலமாரியில் வைத்து விடுங்கள். வாரத்திற்கு ஒரு முறை உள்ளே இருக்கக்கூடிய அந்த பழைய மருதாணி பூ இலையை மட்டும் எடுத்துவிட்டு புதிதாக மருதாணி இலையை போட்டு மீண்டும் வேண்டுதல் வைத்து அதே இடத்தில் வைத்து விடுங்கள். தொடர்ந்து வாரந்தோறும் இதே பரிகாரத்தை செய்து வர உங்கள் கடன் பிரச்சனை படிப்படியாக குறையும். ஏதோ ஒரு ரூபத்தில் பணமானது நம்மை வந்து சேரும். ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுடைய மரியாதையானது காப்பாற்றப்படும். கடன் பிரச்சனை தாங்காமல் இருந்த இடத்திலிருந்து வேறு இடத்திற்கு ஓடி வந்தவர்களாக இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். எந்த கிழமையில் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்ய தொடங்கலாம். சீக்கிரமே கடன் பிரச்சனையிலிருந்து விடுபட்டு உங்கள் சொந்த ஊருக்கு திரும்பி தலை நிமிர்ந்து வாழக்கூடிய யோகத்தை பெறுவீர்கள். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.